அத்தியாயம் 15. பிரஜேஷ் மயக்கம் தெளிந்து எழுந்தவன் இப்பொழுது தன் கண்களை திறந்து பார்த்தான். அவன் அந்த வீட்டிற்குள் தான் இன்னும் படுத்திருந்தான். உடனே எழுந்து கொண்டவன், பரவாயில்லையே, இந்த விவேக்கும் அபூர்வாவும் நம்மளையே இப்படி விட்டுட்டு போயிட்டாங்களா என்ன? அதுக்கெல்லாம் வாய்ப்பில்லையே. இந்த அபூர்வா சரியான பிசாசாச்சே, இதுக்குள்ள எல்லா நியூஸ் சேனல்ஸ்லயும் சொல்லியிருப்பாளே. நம்ம இதை எப்படி சமாளிக்கிறது? இத்தனை நாள் எந்த தகவலும் கசிய விடாம அப்படியே வச்சிருந்தோம். ஆனா இந்த ரெண்டு பேரால நம்மளை பத்தி எல்லாம் இப்ப வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிருமே. நாம ஒரு தன்பால் ஈர்ப்புக்காரன்னு தெரிஞ்சா பொண்ணுங்க எல்லாரும் அசிங்கமா பாப்பாங்களே. இந்த உலகம் வேற நம்மள உத்து உத்து பாக்குமே. இதுல இருந்து எப்படி வெளியே வர்றது? இந்த விவேக்கையும் அபூர்வாவையும் கொன்னு இருக்கலாமோ என்றபடி யோசனையோடே எழுந்து வெளியே வந்தான். அவன் கை கால்களில் எந்த விதமான சங்கிலியுமே இல்லை. நன்றாகத்தான் இருந்தான். இவங்க ரெண்டு பேரும் எப்படி நம்மளை இப்படி விட்டுட்டு போனாங்க? இதுக்கு வாய்ப்பே இல்லையே. அதுவும் விவேக் அமைதியா யோசிச்சு செயல்படக்கூடியவனாச்சே, கொஞ்சம் விவரமானவனு கூட. எப்படி நம்மளை இந்த சங்கிலியில கட்டாம எதுவும் பண்ணாம அப்படியே தப்பி ஓடி போயிருக்க முடியும் என்று பலவிதமான சிந்தனையோடே வெளியே வந்தான். ஒருவேளை தப்பிச்சு போக முடியாம இந்த காட்டுக்குள்ளேயே மறைஞ்சிருக்காங்களோ என்று நினைத்து கொண்டவன் அந்த இடத்தை சுற்றி முற்றி பார்த்தான். அவர்கள் இருவருமே அங்கே இருப்பதற்கான எந்த அறிகுறியுமே இல்லை. ஒருவேளை ஓடிக்கிட்டி தப்பிச்சிருப்பாங்களோ? ஆனா எப்படி தப்பிக்க முடியும்? கேட்டைத்தான் நான் ஃபேஸ் லாக் போட்டு பூட்டி வச்சிருக்கேனே. அவங்க ஓடி தப்பிக்க நினைச்சாலும் முடியாதே. கண்டிப்பா இங்கதான் எங்கேயாவது ஒளிஞ்சிருப்பாங்க என்றவன் அங்கே தன்னுடைய கார் நிற்பதை பார்த்தான். ஒரே மர்மமா இருக்கே. விவேக்கும் அபூர்வாவும் தப்பிச்சு போக இந்த காரை எடுத்துட்டு போயிருந்தாலும் கூட வீட்டுக்கு வெளியே போயிருக்க முடியாதுதான். கார்ல கூட ஏறாம எப்படி இருக்க முடியும் என நினைத்தவன் இப்போது மீண்டும் அந்த இடத்தை சுற்றி முற்றி வந்து அவர்களை தேடி பார்த்தான். அந்த இடத்தில் எந்த விதமான வித்தியாசமுமே தெரியவில்லை. என்ன எல்லாம் அப்படி அப்படியே இருக்கு. ஆனா இவங்க ரெண்டு பேரையும் மட்டும் காணலையே. இப்போதைக்கு இங்கிருந்து தப்பிச்சு போயிருந்தாலும் கூட போலீஸ்க்கு போயிருக்கணுமே. போலீஸ்க்கு போகலையா என்ன? இப்படியே குழம்பி கொண்டவன் தன்னுடைய காரை எடுத்து வெளியே வந்தான். உடனே வெங்கி சாருக்கு ஃபோன் பண்ணினான். சார், விவேக்கும் அபூர்வாவும் ஏதாவது சொன்னாங்களா? அவங்க ரெண்டு பேரும் என் ஆபீஸ்க்கு வந்துட்டாங்களா சார் என்று ஒன்றுமே நடக்காதது போன்று மெதுவாக அவரிடம் விசாரித்தான். பிரஜேஷ், நீங்க ஆபீஸ்க்கு போகலையா என்ன? அவங்க ரெண்டு பேரும் காலையிலேயே ஆபீஸ்க்கு வந்துட்டாங்களே, உங்க ஆபீஸ்ல தான் அவங்க இருக்காங்க. அப்புறம் நீங்க ஏதோ லீவு வரலைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே, என்னாச்சு? அப்பா அம்மாவை பார்க்கறதுக்கு அமெரிக்கா போயிட்டீங்களா? அங்க உங்க அண்ணன் எல்லாம் நல்லா இருக்காங்களா என்று குடும்பத்தை பற்றி தெரிந்தவர் என்ற முறையிலேயே விசாரித்துக் கொண்டிருந்தார். இல்ல இல்ல சார், நான் இங்கே தான் இருக்கேன். அவங்க அமெரிக்காவில் இருக்காங்க. இப்போதைக்கு போக முடியாதுங்க சார், ஆடிட்டிங்கெல்லாம் இருக்குல்ல சார் என்று ஏதேதோ சொல்லி சமாளித்தான். ஆனா பாருங்க பிரஜேஷ், உங்க அம்மாவும் அப்பாவும் இந்தியா வந்துட்டாங்கன்னா இந்த ஆடிட்டிங் ஈஸியா இருக்கும்ல. அவங்களோட பிஸ்னஸ் யாரு பாத்துக்கிறா? நீங்களா அண்ணனா? அதையும் நான் தான் சார் பாத்துக்கிறேன். அதுக்கும் எனக்கு பவர் ஆஃப் அட்டார்னி எழுதி தந்துட்டாங்க. ஸோ ஒரே நேரத்தில் எல்லா ஆடிட்டிங்கும் முடிச்சிடலாம். ரொம்ப நல்லது பிரஜேஷ். எனக்கு அப்பா கிட்ட கொஞ்சம் பேசணும், நம்பர் தரீங்களா? ஷுர் சார், நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன் சார் என்றவன் அதோடு பேச்சை முடித்துவிட்டு ஃபோனை வைத்தான்.
அப்ப நான் அபூர்வாவையும் விவேக்கையும் தூக்கிட்டு வந்தது கனவா? அது எப்படி கனவா இருக்கும்? அபூர்வா என்ன அடிச்சது வேற வலிக்குதே, கனவுல அடிச்சதெல்லாமா வலிக்கும் என்று குழம்பி போய் காரை எடுத்துக்கொண்டு வந்து ஆபீஸிற்கு வந்தான். அங்கே விவேக்கோ சிரித்தவாறே வேலை பார்த்து கொண்டிருந்தான். அபூர்வா வழக்கம் போல அவனை முறைத்து பார்த்து கொண்டிருந்தாள். அவனது கேபினுக்குள் நுழைந்ததுமே இரண்டு பேருமே அவனை இப்போது திரும்பி பார்த்து, குட் ஈவினிங் சார், என்ன சார் இன்னைக்கு காலையில இருந்து ஆபீஸ்க்கு வராம இருந்துட்டீங்க? உங்க சைன் நிறைய தேவைப்படுது, இன்னையோட எங்க ஒர்க் முடிச்சுட்டு போக போறோம்ல, ட்ரீட் வைங்க சார் என்று விவேக் கேட்டான். இப்போது அபூர்வாவும் கூட, ஆமா சார் ட்ரீட் வைங்க சார் என்று எப்போதும் போலவே நன்றாகத்தான் பேசினாள். அதை பார்த்த பிரஜேஷுக்கு அப்படியே பைத்தியம் பிடிப்பது போல இருந்தது. இந்த விவேக்கை பார்க்கும்போது நமக்கு ஏதேதோ தோணுது, ஆனா எதுவும் செய்ய முடியலையே, நடந்தது கனவா இருந்திருந்தா நல்லது என்று குழம்பி போய் அமைதியாகிவிட்டான். அதனால் அவர்களிடம் எதுவுமே பேசாமல் தன்னுடைய சேரில் உட்கார்ந்தவன் சிஸ்டத்தை ஓபன் பண்ணினான். அப்போது அவன் வேலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே பின்னாடி ஏதோ பேசுவது போன்று உணர்ந்தவன் சட்டென்று திரும்பி பார்த்தான். அபூர்வாவின் கண்கள் ஒரு நொடியில் அவனை பார்த்ததுமே பயத்தை வெளிக்காட்டியது. அதை பார்த்தவன் யோசனையோடு தன்னுடைய புருவங்களை ஏற்றி இறக்கி என்னவென்று கேட்டான். அதை பார்த்ததுமே அபூர்வா தன்னுடைய பயத்தை அப்படியே மறைத்து அவனை பார்த்து சிரித்தாள். அவனும் இப்போது அவளை பார்த்து சிரித்தவன் மனதிற்குள்ளாகவே பேசிக்கொண்டான். இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள ஏதோ டிராமா ஓடுது, இவங்க ஏதோ பிளான் பண்ணி நம்மள மொத்தமா அமுக்கி பிடிக்க பாக்குறாங்க, இவகிட்ட பயம் தெரியுது, அப்ப நடந்தது எதுவுமே கனவு கிடையாது, உண்மைதான். இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் பிளான் பண்ணி இதெல்லாம் பண்றாங்களா, இல்ல இவங்க கூட போலீஸும் கூட்டிருக்காங்களான்னு தெரியலையே, இதுல இருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறது என அவன் தனியாக ஒரு பிளானை போட்டு கொண்டிருந்தான். ஆனால் அவனது யோசனையை தடுக்கும் விதமாக விவேக்கோ இப்போது அவனருகில் வந்து நின்றான். என்ன விவேக் என்று அவ்வளவு சாதுவாகவே கேட்டான். விவேக் இப்போது அவனிடம் நெருங்கி நின்றவன், சார் ஆடிட்டிங் எல்லாமே முடிஞ்சு போச்சு, நேத்தும் இன்னைக்கும் இருந்து ரெண்டு பேருமே முடிச்சிட்டோம் சார், இன்னையோட எங்க ஒர்க் முடிஞ்சுது, நாளையிலிருந்து இங்க வரமாட்டோம் சார் என்றதுமே பிரஜேஷ் ஒரு மாதிரி பதறினான். என்ன என்ன விவேக், இது என்ன விட்டு போறேன்லாம் சொல்றீங்க, நீங்க பேசாம என் ஆபீஸ்லயே வேலை பாருங்களேன், எவ்வளவு சம்பளம் வேணும்னாலும் நான் தரேன் என்று ஒரு மாதிரியான மயக்கும் குரலில் பேசினான் பிரஜேஷ். அதை கேட்டதுமே விவேக்கோ, இல்ல சார், நான் ஆடிட்டிங் ஃபீல்டில் தான் வேலை பார்க்கணும்னு இன்ஜினியரிங் படிப்பை விட்டுட்டு இதுக்கு படித்தேன், இந்த வேலையில இப்போதைக்கு சம்பளம் குறைவுனாலும் கூட சந்தோஷமா இருக்கேனா என்று விட்டு பிரஜேஷிடமிருந்து விலகி போனான். அதை பார்த்ததுமே பிரஜேஷ் ஒரு மாதிரி பரபரப்பாக உணர்ந்தவன், விவேக் என்று கடுமையான குரலில் கூப்பிட்டான். அதில் சற்று அதிர்ந்து போன விவேகோ திரும்பி அவனை பார்த்தான். என்ன விவேக், நான் இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ நான் கொடுக்குற வேலை ஆஃபர் எல்லாம் வேண்டான்னு போய்கிட்டு இருக்க, என்ன ரெண்டு பேருமா என்னை ஏமாத்துறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஏய், ரெண்டு பேரும் அங்கிருந்து தப்பிச்சு வந்துட்டதுனால எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறீங்களா? இதுவும் என் கோட்டை தான், ஏற்கனவே இங்கிருந்து போய் செத்தவனுங்க எல்லாருமா என் கையால தான் செத்தானுங்க, உங்களையும் நான் சும்மா விடுவேன்னு நினைச்சீங்களா?
என்றவாறு தன் மனதிலிருந்த கோபத்திலும் விவேக் தன்னை வேண்டாம் என்று நிராகரித்த ஆத்திரத்திலும் இப்போது அவன் கொடுத்த வேலை ஆஃபரையும் வேண்டாம் என்று சொன்ன கடுப்பிலும் அவனை அறியாமலேயே கோபம் பீறிட்டு வந்துவிட்டது. அந்த அளவுக்கு அவன் விவேக்கின் மீது வெறியோடு இருக்கிறான் என்பதை அவனது குரலும் பேச்சுமே சொன்னது. உடனே விவேகோ எந்த விதமான பதற்றமும் இல்லாமல், என்னாச்சு சார், எதுக்கு இவ்வளவு கோபத்தோட பேசுறீங்க இப்ப, எதுவும் பிரச்சனையா என்று இப்போது அவன் அருகில் நெருக்கமாக நின்று கேட்டான். அவ்வளவுதான், பிரஜேஷ் மொத்தமாக தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்தவன், விவேக் ப்ளீஸ், நான் உன்னைத்தான் விரும்புறேன்னு தெரிஞ்சும் கூட இப்படியெல்லாம் பேசாத. நான் இவளை கொல்றதுக்கு தான் தூக்கிட்டு போனேன். ஆனா நீ என்னை அடிச்சு போட்டுட்டு இவளோட இங்க வந்து டிராமா பண்ணிக்கிட்டு இருக்கியா? என்னை போலீஸ் கிட்ட சொல்லி அரெஸ்ட் பண்ண பிளானா? உன் பிளான் எல்லாம் என்ன ஒன்றும் செய்யாது விவேக், நீ எனக்கு வேணும் என்றவன் இப்போது சத்தமாக சிரித்தான். அதை கேட்டதுமே அபூர்வாவின் உடல் நடுங்க ஆரம்பித்து விட்டது. அதை நன்றாக பார்த்தவன், என்ன அபூர்வா மேடம், ரொம்ப நல்லா இருக்கீங்க போல, ஒரே நாள்ல நடந்தது எல்லாத்தையுமா மறந்துட்டீங்களே, உன்னை தூக்கி உயிரோட புதைக்கிறது தான் உண்டு, அதுக்குள்ள தப்பி வந்துட்டியே. விவேக் இருக்கிறான்னு தைரியமா உனக்கு? அவனையும் சேர்த்து நான் புதைப்பேன், எனக்கு இல்லாதவனை இந்த உலகத்துல இல்லாமாக்கிருவேன் என்று பதற்றமாக கோபத்தில் கத்தியவன் நொடி குறைவான நேரத்தில் அவனது டேபிள் டிராவிலிருந்து கூர்மையான கம்பி போன்ற வாளை எடுத்து விவேக்கினை குத்துவதற்கு நீட்டியிருந்தான். அபூர்வா அதற்குள்ளாக ஐயோ விவேக் என்று தன்னை அறியாமல் கத்திவிட்டாள். அவனது கோபத்தை உள்வாங்கிக் கொண்டு பார்த்திருந்த விவேக்கோ அவன் துப்பாக்கிதான் எடுக்கிறான் என்று நினைத்து சட்டென்று கீழே உருண்டிருந்தான். அதனால் அவனது வாள் வீச்சிலிருந்து தப்பித்திருந்தான். அடுத்து பிரஜேஷ் அந்த வாளை வீசுவதற்குள்ளாக பிரஜேஷின் முட்டியிலேயே காலால் தாக்கினான். அதில் பிரஜேஷோ பின்பக்கமாக சரிந்து விழுந்தவன் வேகமாக எழுந்திருக்க முயன்றான். அது முடியாது போனதுமே கீழே விழுந்த வாளை தேடி எடுத்து நிமிர்ந்தான். அவனை சுற்றிலுமே அங்கு போலீஸ் நின்றிருந்தனர். ஏற்கனவே அவன் குழப்பத்திலேயே இருந்தான். அதனால் அவனோ ஆபீஸிற்கு வந்ததுமே அபூர்வாவையும் விவேக்கையும் திரும்பவும் தூக்கி கொண்டு போய்விட வேண்டும் என்று கடத்தல் பிளானை செய்தே வந்திருந்தான். ஆனால் அவர்கள் இரண்டு பேருமே தப்பித்து வந்ததும் முதலில் போய் நின்றதே போலீஸ் ஸ்டேஷனில்தான். இது மொத்தமுமே விவேக்கும் இன்ஸ்பெக்டர் ஆனந்தும் சேர்ந்து போட்ட பிளான் தான். விவேக்கும் அபூர்வாவும் நேராக போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டும் என்றுதான் வண்டியை ஓட்டிக்கொண்டே போனார்கள். அதற்குள்ளாகவே போகின்ற வழியிலேயே சிக்னலில் டிராபிக் போலீஸ் விசாரித்துவிட்டு அவர்களை உடனே பக்கத்தில் உள்ள போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போனார்கள். அங்கிருந்த இன்ஸ்பெக்டர் இவர்கள் இரண்டு பேரையும் பார்த்ததும், ஏமா உன்னைத்தானே நாங்க நேத்துல இருந்து காணலைன்னு சிட்டி முழுக்க தேடிக்கிட்டு இருக்கோம், நீ என்னம்மா இவங்க கூட சேர்ந்து சுத்திக்கிட்டு இருக்க? இதெல்லாம் உங்க ரெண்டு பேரோட பிளான் தானா? காதலிச்சிங்கன்னா கல்யாணத்தை பண்ணி தொலைக்க வேண்டியதானே, எதுக்கு இப்படி ரெண்டு பேருமா டிராமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என்று திட்டி விட்டார். அதை கேட்டதுமே விவேக் இப்போது உண்மையை சொல்ல வந்தான். அவனது கையை பிடித்து தடுத்து, ஆமா சார், நாங்க ரெண்டு பேருமா காதலிக்கிறோம், ஆனா எங்களுக்குள்ள ஒருத்தன் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான் சார் என்றவள் நடந்தவற்றை எல்லாமே அவரிடம் சொல்லி முடித்தாள். அவ்வளவுதான். அங்கிருந்த கான்ஸ்டபிள் முதற்கொண்டு, எனதே உன்னை லவ் பண்றேன்னு கடத்திட்டு போனானா என்று விவேக்கை பார்த்து கேட்டார்கள்.
அதான் சார் பிரச்சனைன்னு உங்ககிட்ட வந்திருக்கோம், ஏதாவது செஞ்சு அவனை கைது செய்யுங்க சார் என்று பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே அவனது கையை பிடித்து விலங்கு போட்டு ஜெயிலுக்குள் அடைத்து விட்டனர். தொடரும் இதனுடைய அடுத்தடுத்த அத்தியாயங்கள் நாளை மாலை 5 மணி மற்றும் இரவு 8 மணிக்கு வந்துடும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. ரெயின்போ கனவே விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.